தந்தை மகன் தூய ஆவியாரின் பெயராலே ஆமேன் கல்வாரிக்கு போகலாம் வாரே கருண்யஜேசுவின் காட்சியை பார்த்திட கல்வாரிக்கு போகலாம் வாரே திவிய ஜேசுவே நாங்கள் உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றி செலுத்துகின்றோ ஏனென்றால் உம்முடைய திருச்சிலுவை கொண்டு உலகத்தை மீட்டு ரட்சித்தீரே சுவாமி பாடுகளின் பாதையில் பரமன் ஜேசுவின் நிலை ஒன்று ஜேசுவுக்கு மரணத் தீர்வை அளிக்கப்படுகிறது நீதியின் புறப்பிடமே இறைவா நாங்கள் யாரையும் குறை கூறாமல் இருக்கவும் எந்த சூழலிலும் உண்மை உள்ளவர்களாக வாழ வரம் தாரும் எங்கள் மேல் ஆண்டவரே எங்கள் மேல் இரக்கமாயிரும் இறந்த நம்பிக்கையாளர்களின் ஆன்மாக்கள் இறைவனின் இரக்கத்தினால் அமைதியில் சுமை சுமந்து சோர்ந்திருப்போரே என்னிடமெல்லோரும் வாருங்கள் என்னிடம் எல்லோரும் வாருங்கள் திவ்ய ஜேசுவே நாங்கள் உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றி செலுத்துகின்றோ ஏனென்றால் உம்முடைய திருச்சிலுவையை கொண்டு உலகத்தை மீட்டு ரட்சித்தீரே சுவாமி பாடுகளின் பாதையில் பரமன் ஜேசுவின் நிலை இரண்டு ஜேசுவின் தோள்களிலே சிலுவை சுமத்தப்படுகிறது கருணையின் புறப்படமே இறைவா நாங்கள் துணிவோடு எங்கள் சுமைகளை சுமக்க மனபலிமை தாரும் எங்கள் மேல் ஆண்டவரே எங்கள் மேல் இரக்கமாயிரும் இறந்த நம்பிக்கையாளர்களின் ஆன்மாக்கள் இறைவனின் இரக்கத்தினால் அமைதியில் இறை பார்வனவாக ஆவேன் லாவோ மக்கே தீர்வை கொடுத்தோம் தீயோ கரத்தில் உமையை விடுத்தோம் நீதியே உனக்கே முள்மொடி தரித்தோ நீதியை உனக்கே முள்மூடி தரித்தோ நித்திய உணயால் பழித்தோம் நாங்கள் ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றி செலுத்துகின்றோம் ஏனென்றால் உம்முடைய திருச்சிலுவையை கொண்டு உலகத்தை சுவாமி பாடுகளின் பாதையில் பரமன் ஜேசுவின் நிலை மூன்று ஜேசு முதன் முறை தரையிலே விழுகின்றார் இரக்கமும் தயவும் நிறைந்த ஆண்டவரே எங்கள் பாவத்தில் நாங்கள் மூழ்கி கிடக்காமல் அவற்றிலிருந்து விடுபட அருள்தாரும் இரக்கமாயிரும் இறந்த நம்பிக்கையாளர்களின் இறைவனின் இரக்கத்தினால் அமைதியில் விழுந்து விட்டேன் மீண்டும் தாவாரி விட்டேன் என்னை தோக்கும் ஜேசுவே விழுந்து விட்டேன் மீண்டும் தாவறி விட்டேன் என்னை தோக்கும் ஜேசுவே திவ்ய ஜேசுவே நாங்கள் உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றி செலுத்துகின்றோம் ஏனென்றால் உம்முடைய திருச்சிலுவையை பாடுகளின் பாதையில் பரமன் ஜேசுவின் நிலை நான்கு ஜேசு அன்னை மரியாவை சந்திக்கின்றார் இரக்கத்தின் இறைவா எங்கள் பெற்றொர்களுக்கு கீழ்ப்படியாமல் அவர்களை மனம் நோக செய்தமைக்காக மன்னிப்பு வேண்டுகின்றோம் எங்கள் மேல் ஆண்டவரே எங்கள் மேல் இரக்கமாயிரும் இறந்த நம்பிக்கையாளர்களின் ஆன்மாக்கள் இறைவனின் இரக்கத்தினால் அமைதியில் ஆமென் மாமரிய தியாகத்தின் மாதாவே சேலுவை அடி சிந்தை நொந்தழுதாயோ திவ்ய ஜேசுவே நாங்களும் உண்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றி செலுத்துகின்றோ ஏனென்றால் உடையை கொண்டு உலகத்தை பாடுகளின் பாதையில் பரமன் ஜேசுவின் நிலை ஐந்து ஜேசுவுக்கு சீரேனூர் சீமோன் உதவி செய்கிறார் வாரி வழங்கும் வள்ளலே இறைவா நாங்கள் முழு உள்ளத்தோடு பிறருக்கு உதவிகள் புரிந்திட நல்மனம் தாரும் எங்கள் மேல் இரக்கமாயிரும் ஆண்டவரே எங்கள் மேல் இரக்கமாயிரும் இறந்த நம்பிக்கையாளர்களின் ஆன்மாக்கள் இறைவனின் இரக்கத்தினால் அமைதியில் இறைபார்வாக ஆமேன் கூறும் நண்பற் கூட்டம் இங்கு பல உண்டு தன்னலமே உருவடுத்து உலவும் நாட்புண்டு ஆனால் ஜே சூரே நல் நண்பன் நீரன்றோ அன்பா எழுந்து வா திவ்ய ஜேசுவே நாங்கள் உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றி செலுத்துகின்றோம் ஏனென்றால் உம்முடைய திருச்சிலுவை கொண்டு உலகத்தை மீட்டு ரட்சித்தீரே சுவாமி பாடுகளின் பாதையில் பரமன் ஜேசுவின் நிலை ஆறு ஜேசுவின் திருமுகத்தை வெரோனிக்கா துடைக்கின்றார் சத்தியின் புறப்படமை இறைவா நாங்கள் உறுதியோடும் நம்பிக்கையோடும் வாழ வரம் தாரும் எங்கள் மேல் இரக்கமாயிரும் ஆண்டவரே எங்கள் மேல் இரக்கமாயிரும் நம்பிக்கையாளர்களின் ஆன்மாக்கள் இறைவழி இறக்கத்தினால் அமைதியில் இறை பார்வனவாக ஆமே முகம் காண்பதற்கு இந்த தவிக்கின்றது உள்ளம் தவிக்கின்றது முகம் காண்பதற்கு இந்த உள்ளம் தவிக்கின்றது திவ்ய ஜேசுவே நாங்கள் உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றி செலுத்துகின்றோம் ஏனென்றால் உடைய திருச்சிலுவை கொண்டு உலகத்தை மீட்டு ரச்சித்தீரே சுவாமி பாடுகளின் பாதையில் பரமன் ஜேசுவின் நிலை இரண்டாம் முறை தரையிலே விழுகின்றார் ஆறுதலின் நாயகனே இறைவா எங்கள் துன்பங்களை வேதனைகளை தாங்கிக் கொள்ளவும் அவற்றை எதிர்கொள்ளவும் வரம் தாரும் எங்கள் மேல் மேலும் ஆண்டவரே எங்கள் மேல் மேலிரக்கமாயும் நம்பிக்கையாளர்களின்ான்மாக்கள்றைவளி அமைதி அமைதியில் பார்வனவாக ஆமே தேர்ந்து கொண்ட உன் பிள்ளை நான் சோந்து போகலா பாவ சேற்றுக்குள் விழுந்த என்னை என் பாவ சேற்றுக்குள் விழுந்த என்னை உம் தூய கொண்டு கழுவும் அப்பா உம் தூய கொண்டு கழுவும் அப்பா திவ்ய ஜேசுவே நாங்கள் உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றி செலுத்துகின்றோம் ஏனென்றால் பாடுகளின் பாதையில் பரமன் ஜேசுவின் நிலை எட்டு ஜேசு எருசலேம் பெண்களுக்கு ஆறுதல் கூறுகின்றார் ஆண்டவரே நாங்கள் பிறரை உள்ளத்தில் வஞ்சகராக நினைத்திருந்தால் அவற்றிலிருந்து விடுதலை தாரும் எங்கள் மேல் ஆண்டவரே எங்கள் மேல் இரக்கமாயிரும் இறந்த நம்பிக்கையாளர்களின் ஆன்மாக்கள் இறைவனின் இரக்கத்தினால் அமைதியில் சிந்துகின்றோம் கொஞ்சம் கருனை காட்டுமையா சிந்துகின்றோம் கொஞ்சம் கருணை காட்டுமையா திவ்ய ஜேசுவே நாங்கள் உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றி செலுத்துகின்றோம் கொண்டு உலகத்தை சுவாமி பாடுகளின் பாதையில் பரமன் ஜேசுவின் நிலை ஒன்பது ஜேசு மூன்றாம் முறை தரையிலே விழுகின்றார் ஆண்டவரே தாவிதின் மகனே நாங்கள் பாவிகள் எங்கள் மேல் இரக்கம் வையும் எங்கள் மேல் இறக்கமாயும் ஆண்டவரே எங்கள் மேல் இரக்கமாயிரும் இறந்த நம்பிக்கையாளர்களின் ஆன்மாக்கள் இறைவனின் இறக்கத்தினால் அமைதியில் இறை பார்வனவாக ஆவேன் பாலமர சிலுவையுடன் தூரவளி பாதையினில் தேவசுதன் தேவசுதம் முறையாய் மவுதரை வீழ்ந்தழுந்தார் திவ்ய ஜேசுவே நாங்கள் உண்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றி செலுத்துகின்றோ ஏனென்றால் உடைய பாடுகளின் பாதையில் பரமன் ஜேசுவின் நிலை பத்து ஜேசுவின் ஆடைகளை அகற்றுகிறார்கள் ஆண்டவரே எங்கள் உள்ளத்தில் மனிதா மானம் பிறக்கவும் அமைதி குடி கொள்ளவும் எங்களுக்கு வரம் தாரும் எங்கள் மேல் இரக்கமாயிரும் ஆண்டவரே எங்கள் மேல் இரக்கமாயிரும் இறந்த நம்பிக்கையாளர்களின் ஆன்மாக்கள் இறைவனின் இரக்கத்தினால் அமைதியில் இறை பார்வனவாக ஆமேன் தமக்குள்ளே பகிர்ந்தனரே என்னுடை மீது சீட்டையும் போட்டனரே ஆனால் என் ஆண்டவாயனை விட்டு நீர் தொலைவிலே போகாமல் உதவவாரும் தொலைவிலே போகாமல் உதவாரும் என்றார் திவ்விய ஜேசுவே நாங்கள் உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றி செலுத்துகின்றோம் ஏனென்றால் உம்முடைய திருச்சிலுவை கொண்டு உலகத்தை மீட்டு ரட்சித்தீரே சுவாமி பாடுகளின் பாதையில் பரமன் ஜேசுவின் நிலை பதினொன்று ஜேசுவை சிலுவையிலே அரைகிறார்கள் இயேசுவே உம் பரிசுத்த இரத்தத்தால் என் உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால்வரை கழுவும் எங்கள் மேல் இரக்கமாயிரும் ஆண்டவரே எங்கள் மேல் இரக்கமாயிரும் இறந்த நம்பிக்கையாளர்களின் ஆன்மாக்கள் இறைவனின் இரக்கத்தினால் அமைதியை பார்வனவாக ஆனே ஆணி கொண்டவும் காயங்களை அன்போடன் முத்தி செய்கின்றேன் ஆணி கொண்டவும் காயங்களை அன்புடன் முத்தி செய்கின்றே திவ்ய ஜேசுவே நாங்கள் உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றி செலுத்துகின்றோம் ஏனென்றால் உம்முடைய திருச்சிலுவை கொண்டு உலகத்தை மீட்டு ரசித்தீரை சுவாமி பாடுகளின் பாதையில் பரமன் ஜேசுவின் நிலை பன்னிரண்டு உயிர் விடுகின்றார் எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் மன்னிப்பது போல் எங்கள் பாவங்களை மன்னித்திரலும் எங்கள் மேலமாயிரும் ஆண்டவரே எங்கள் மேல் இரக்கமாயிரும் நம்பிக்கையாளர்களின் மாக்கள் இறைவனின் இறக்கத்தினால் அமைதியில் இறைபார்வனவாக என் நிறைவா என் நிறைவா ஏன் என்னை கை நகழ்ந்த ஏன்னை கிழ்ந்த திவ்ய ஜேசுவே நாங்கள் உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றி செலுத்துகின்றோம் ஏனென்றால் உம்முடைய திருச்சிலுவை கொண்டு உலகத்தை மீட்டு சுவாமி பாடுகளின் பாதையில் பருமன் ஜேசுவின் நிலை பதிமூன்று ஜேசுவின் உடலை இறக்கி அன்னை மரியாளின் மடியில் வளர்த்துகிறார்கள் வால் வெளித்த தெய்வமே இறைவா முதுமையில் எமது பெற்றோர்களுக்கு மதிப்பும் மரியாதையும் கொடுப்பதோடு பேணி காக்கவும் நல்மனம் தாரும் எங்கள் மேல் இறக்கமாயும் ஆண்டவரே எங்கள் மேல் இரக்கமாயிரும் இறந்த நம்பிக்கையாளர்களின் மாக்கள் இறைவனின் இரக்கத்தினால் அமைதியில் இறை பார்வனவாக நீரேய குணவானது கனவுகள் காணல் நீரானது மனதினில் துன்பம் வாட்டுகையில் மனதினில் துன்பம் வாட்டுகையில் மகனிடம் நீ பேசு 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 திவ்ய நாங்கள் உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றி செலுத்துகின்றோம் ஏனென்றால் உம்முடைய திருச்சிலுவை கொண்டு உலகத்தை மீட்டு ரச்சித்தீரை சுவாமி பாடுகளின் பாதையில் பரமன் ஜேசுவின் நிலை பதினான்கு ஜேசுவை கல்லறைக்குள் அடக்குகிறார்கள் உண்மையின் உறைவிடமே இறைவா நாங்கள் நற்செய்தியை அறிவிக்கவும் அதனை வாழ்வாக்கவும் எங்களுக்கு வரம் தாரும் எங்கள் மேல் இரக்கமாயிரும் ஆண்டவரே எங்கள் மேல் இரக்கமாயிரும் இறந்த நம்பிக்கையாளர்களின் ஆன்மாக்கள் இறைவனின் இரக்கத்தினால் அமைதியாக கல்வாரிங் உன் உண்பாடுகள் எனக்காகத்தா கல்வாரி மலை மீன் கத்தா உன் கைகாலிலே காயம் எல்லா நான் செய்த பாவமையா உன் காயம் நான் பாவமையா திருத்தந்தையின் சுகிர்த கருத்துக்களுக்காக மன்றாடுவோம் விண்ணுலகில் இருக்கின்ற தந்தையே உமது பெயர் தூயதன போற்றப்பெறுக உமது ஆட்சி வருக உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவருவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும் எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும் எங்களை சோதனை கூட்படுத்தாதேயும் தீமையில் இருந்து எங்களை விடுவித்தருளும் அருள் மிக பெற்ற மரியே வாழ்க ஆண்டவரும் உடனே பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே புனித மரியே தாயே பாவிகளாக இருக்கற இப்பொழுது இப்பொழுதும் எங்கள் உருபின் வளையிலும் வேண்டிக்கொள்ளும் ஆமே அருள்மிகு பெற்ற மரியே வாழ்க ஆண்டவரும் உடனே பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே

உங்கள் திருவையிற்கின் கணியாகியா ஜேசுவும் ஆசி பெற்றவரே உணிதமரியே, உளை வரிந்தாயே பாவிகளாக இருக்குரங்களுக்காக இப்ப்பழுது முங்களுறப்பின் வெடயிலும் வெண்டிக்ujin Shame mentioned Amen தந்தைக்கும் மகனுக்கும் தூயாவியாருக்கும் மா competing மண்டைக் வடக்கத்தில் இருந்தது போல இப்பழுதும் இப்பழுதும் என்றென்றும் இருப்பதாக ஆமேன் தந்தை மகன் தூயாவியாரின் பெயராலே ஆமேன்